ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூ வரிசை சொற்கள் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம கா வந்து முடிச்சிட்டோம். கா அடுத்தது நம்ம சூ வரிசை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஞா ஷால வந்து அந்த அளவுக்கு வந்து யூசேஜ் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து ரொம்பவே பெ பெரும்பாலும் இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால தான் வந்து இந்த எழுத்து சொற்களை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சின்ன எழுத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய எழுத்துக்கு வந்து போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் சொல்லித்தர சொல்லித்தர தான் குழந்தைங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல வந்து எந்த இது வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. குறில் நெடில் இது வந்து எந்த குழந்தைங்களா இருந்தாலுமே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் வந்து சுவர், சு வ இர் சுவர். அதுக்கு அடுத்தது பசு, ப சு பசு. அதுக்கு அடுத்தது கொசு, கோ சு கொசு. அதுக்கு அடுத்தது பரிசு, ப ரி சு பரிசு. நெக்ஸ்ட்டு காசு, காசு காசு. சுறா, சு ரா சுறா. நெக்ஸ்ட்டு சுக்கு, சு இக்கு சுக்கு. அதுக்கு அடுத்தது முரசு, மு ர சு முரசு. பஞ்சு, ப இஞ்சு பஞ்சு. மஞ்சு, மா இஞ்சு மஞ்சு. சுடர், சு ட இர் சுடர். பசுமை, ப சு மை பசுமை. தராசு, த ரா சு தராசு. கொலுசு, கோ லு சு கொலுசு. அதுக்கு அடுத்தது சுண்டல், சு இன் ட இல் சுண்டல். சுடுநீர், சு டு நீ இர் சுடுநீர். பசுனை, ப சு நே இ பசுனை. சுண்டெலி, சு இன் டே லி சுண்டெலி. காசு மாலை, கா சு மா லை காசு மாலை. சுண்ணாம்பு, சு இன் நா இம் பு சுண்ணாம்பு. சுரைக்காய், சு ரை இக் கா இ சுரைக்காய். அச்சு வெல்லம், அ இ சு வே இல் ல இம் அச்சு வெல்லம். பஞ்சு மிட்டாய், ப இன் ஜு மி இ டா இ பஞ்சு மிட்டாய். சுக்கு காப்பி, சு இக்கு கா இ பி சுக்கு காப்பி. சரிங்களா குட்டீஸ்? இப்போ நம்மளுக்கு சின்ன குழந்தைங்களா இருந்தால் இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு சொல் வரா மாதிரி. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி சொற்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாக பிரித்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தரலாம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.